ஆரம்பத்தில் டிஎம்எஸ் பாரம்பரிய பாடகரும் நடிகருமான MKU Thyagaraja பாகவதரின் பாடல்களை பாடத் தொடங்கினார். அதன் பிறகு சினிமாவில் பாட வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்த டிஎம்எஸ் பல கம்பெனிகளில் நிராகரிக்கப்பட்டாலும் சினிமாவில் பாட வேண்டும் என்ற அவரது முயற்சியை கைவிட மனமில்லாததால் சென்ட்ரல் ஸ்டூடியோவில் இயக்குநராக இருந்த சுந்தர் ராவ் நட்கர்னியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். அங்கிருந்து பாடுவதற்காக வாய்ப்புகளையும் தேடியுள்ளார். டி.எம். சௌந்தரராஜனுக்கு திரைப்படத்தில் முதல் வாய்ப்பு. இயக்குனர் சுந்தர் ராவ் நட்கர்னி, இசையமைப்பாளர் எம்.எஸ். சுப்பையா நாயுடுவிடம் டி.எம்.எஸ். அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அவர் மூலமாக 1946ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கிருஷ்ண விஜயம் என்ற படத்தில் டி.எம்.எஸ்.க்கு பாடல் பாட வாய்ப்பு கிடைத்துள்ளது. சுந்தர் ராவ் நட்கர்னி இயக்கிய இந்த படத்தில் டி.எம்.எஸ். 3 பாடல்களை பாடியுள்ளார். 1946 ஆண்டு இந்த படத்தின் பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் 4 வருடங்களுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டுதான் இந்த படம் வெளியாகியுள்ளது. ஆரம்பத்தில் டிஎம்எஸ் பாரம்பரிய பாடகரும் நடிகருமான MK Thyagaraja பாகவதரின் பாடல்களை பாடத் தொடங்கினார். அதன் பிறகு சினிமாவில் பாட வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்த டிஎம்எஸ் பல கம்பெனிகளில் நிராகரிக்கப்பட்டாலும் சினிமாவில் பாட வேண்டும் என்ற அவரது முயற்சியை கைவிட மனமில்லாததால் சென்ட்ரல் ஸ்டூடியோவில் இயக்குநராக இருந்த சுந்தர் ராவ் நட்கர்னியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். அங்கிருந்து பாடுவதற்காக வாய்ப்புகளையும் தேடியுள்ளார்.